தமிழ்நாடு திருக்கோவில் தொழிலாளர் யூனியனின் எட்டாவது கிளையாக திருவான்மியூர் வேளச்சேரி கிளை துவக்கத்திற்கான ஆலோசனைக் கூட்டம் இன்று மாலை திருவான்மியூரில் உள்ள அருள்மிகு பாம்பன் சுவாமிகள் திருக்கோவில் வளாகத்தில் பாம்பன் சுவாமி திருக்கோவில் மேலாளர் திருநாவுக்கரசு தலைமையில் தண்டீஸ்வரர் திருக்கோவில் மேலாளர் விநாயகா முன்னிலையில் நடைபெற்றது. இக்கூட்டத்திற்கு அஷ்டலட்சுமி திருக்கோவில் மேலாளர் சாரதி வரவேற்புரையாற்றினார். மேலும் இக்கூட்டத்தில் திருக்கோவிலில் மூன்றாண்டுகள் பணிபுரிந்து வரும் தற்காலிக தொகுப்பு ஊதிய மற்றும் அன்னதான பணியாளர்களை பணி நிரந்தரம் செய்ய வேண்டும், இந்து சமய அறநிலையத்துறை பணியாளர்களுக்கு சம்பளம் வழங்குவது போல் திருக்கோவில் பணியாளர்களுக்கு நாற்பது சதவீத சம்பள ஒதுக்கீட்டை பொது நிதியாக ஏற்படுத்த வேண்டும், திருக்கோவில் பணியாளர்களை முழுநேர அரசு ஊழியராக்க வேண்டும், மகப்பேறு காலத்தில் விடுப்புடன் கூடிய சம்பளம் திருக்கோவிலில் பணியாற்றும் தொகுப்பு ஊதிய தினக்கூலி பெண் பணியாளருக்கு வழங்க வேண்டும், கர்ப்பிணி பெண்களுக்கு தனி இருக்கைகள் மற்றும் குடிநீர் வசதி செய்து தர வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை முன்வைத்து புதிய கிளை துவக்க விழா நிகழ்ச்சி நடைபெறவுள்ளது என தீர்மானிக்கப்பட்டது. இக்கூட்டத்தில் கௌரவ தலைவர் வேலாயுதம், சென்னை கோட்ட தலைவர் எஸ் தனசேகர், மாநில மகளிரணி செயலாளர் செந்தமிழ் செல்வி, கொள்கை பரப்பு செயலாளர் க வெங்கடேசன், பொருளாளர் து தனசேகர், அமைப்பாளர் சிவகாம சுந்தரி ஆகியோர் கலந்து கொண்டு கருத்துரை வழங்கினார்கள். இந்த ஆலோசனைக் கூட்டத்தில் திருவான்மியூர் திருக்கோவில் நிர்வாகிகள், வேளச்சேரி தண்டீஸ்வரர் திருக்கோவில் பணியாளர்கள் மற்றும் நிர்வாகிகள், பாம்பன் சுவாமி திருக்கோவில் நிர்வாகிகள், நங்கநல்லூர் ஆஞ்சநேயர் கோவில் நிர்வாகிகள் உட்பட அனைவரும் கலந்து கொண்டு ஆலோசனை வழங்கினார்கள். மேலும் வருகின்ற இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமையன்று எட்டாவது கிளை துவக்க விழா அருள்மிகு பாம்பன் சுவாமி திருக்கோவிலில் நடைபெறும் என தீர்மானிக்கப்பட்டது. இருபத்தி ஐந்தாம் தேதி சனிக்கிழமை நடைபெறும் விழாவில் சென்னை மண்டலம் முழுவதும் இருந்தும் நூற்றுக்கணக்கான திருக்கோவில் பணியாளர்கள் திருவான்மியூர் வேளச்சேரி கிளை துவக்க விழாவில் கலந்து கொண்டு சிறப்பிக்க உள்ளார்கள்.